Hi hello friends, welcome back to my channel. நம்ம Coimbatore ல பிரைமரி லொக்கேஷனில் ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டு இருக்கீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கான வீடியோ தாங்க. ஷார்ட் டைமில் நல்ல ரிட்டர்ன்ஸ் கிடைக்கிறத நீங்களே பார்க்கலாங்க. ஒரு வீடு கட்டி குடியேறும் அளவுக்கு பேசிக் கம்யூனிட்டிஸ் எல்லாமே இருக்குதுங்க. குயிக் அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்டோட நேம் பார்த்தீங்க அப்படின்னா imperial garden. இது வந்து ஒரு ஆன் ரோடு ப்ரீமியம் ப்ராஜெக்ட்டுங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பேஸ் ஒன்றுங்க. இந்த imperial garden எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம் to கருவலூர் போகிற ரோடுங்க. நியர்பைல ரத்தினம் இன்ஸ்டிடியூஷன் இருக்குதுங்க. இந்த imperial garden வந்து ஃபேஸ் ஒன் ஃபேஸ் டூவாக பிரிச்சிருக்காங்க. இந்த ஃபேஸ் ஒன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டலாக ஒன்பது ஏக்கர் ப்ராஜெக்ட்டுங்க. இதில் வந்து இரநூத்தி பத்து பிளாட்டாக பிரிச்சிருக்காங்க. மினிமம் ஒன்றரை சென்ட்ல இருந்து மூணே முக்கால் சென்ட் வரைக்கும் அவைலபிளாக இருக்குதுங்க. நாற்பது அடி முப்பத்தி மூணு அடியில் தார் ரோடு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் கனெக்ஷன் இருக்குதுங்க, இபி கனெக்ஷன் இருக்குதுங்க, சிசிடிவி சர்வேலன்ஸ் கேமராவும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, முப்பதுக்கும் மேற்பட்ட வீடுகள் வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்குதுங்க. அதுல பத்துக்கும் மேற்பட்ட வீடுகளை வந்து குடியும் வந்துட்டாங்க. நல்ல ஒரு குயிக் அப்ரிசியேஷன் இருக்கக்கூடிய இடத்துல வீடு கட்டணும் அப்படிங்கிறவங்களுக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்றவங்களுக்கும் இந்த இடம் வந்து ரொம்பவே சூட்டபிளா இருக்குங்க. ஏன்னா இந்த இடத்துல மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா per cent nine point nine lakhs போகுதுங்க. ஆனால் நம்மளோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா seven point nine lakhs per சென்ட்டுங்க. இது வந்து நல்ல ஒரு பெஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராஜெக்ட்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நாலு ஏக்கரில் வந்து ஃபேஸ் டூ ரெடி ஆயிட்டு இருக்குதுங்க. ஸோ மேலும் இந்த ப்ராஜெக்ட் பற்றிய விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. மேலும் இந்த மாதிரி வீடு, நிலம், தோட்டம் போன்ற ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான வீடியோஸ்க்கு என்னுடைய Healthy Happy Home சேனலை Subscribe பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.